இஸ்ரேல் ஈரான் அமெரிக்காவுக்கு அனுமதி மறுத்த ஜோர்தான். லெபனான் நாட்டின் பெய்ரூட் நகரில் ஹிஸ்புல்லா இயக்க தலைவரையும் ஈரான் நாட்டின் தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவரையும் இஸ்ரேல் தாக்கி படுகொலை செய்துள்ளது. இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பு கடந்த ஆண்டு அக்டோபரில் கொடூர தாக்குதல் நடத்தியதில் இஸ்ரேல் மக்களில் ஆயிரத்து இருநூறிற்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டனர். பணைய கைதிகளாக சிலர் சிறைப்பிடித்து செல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக காசாவை இலக்காக கொண்டு இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் முப்பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளனர். பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பும் போரில் ஈடுபட்டு வருகிறது. இஸ்ரேலை தாக்கி வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள்ள கோலன் ஹைட்ஸ் பகுதியில் கால்பந்து திடலொன்றில் திடீரென சில நாட்களுக்கு முன் ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டதில் குழந்தைகள் உட்பட பனிரெண்டு பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் பதிலடி தாக்குதலில் ஈடுபட்டது. இதில் அடுத்தடுத்து பலர் கொலை செய்யப்பட்டனர். ஹமாஸ் அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டார். அடுத்து ஹிஸ்புல்லா அமைப்பின் தளபதி புவாத் ஷூகர் என்பவரை இஸ்ரேல் தாக்கி படுகொலை செய்தது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் பதற்றம் தொற்றிக் கொண்டது. இதன் தொடர்ச்சியாக ஈரான் தலைவர் அயோதுல்லா அலி காமினி இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலை நடத்தும்படி தன்னுடைய படைகளுக்கு உத்தரவிட்டு உள்ளார். இதனால் ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையே நேரடி மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படுகின்றன. இதனால் அவற்றின் அண்டை நாடுகளுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜோர்தான் அரசு வெளியிட்டுள்ள இந்த நிலையில் ஜோர்தான் அரசு வெளியிட்டுள்ள செய்தியில் மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றம் ஏற்பட்டுள்ள சூழலில் இஸ்ரேல், ஈரான் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் ஜோர்தான் வான்வெளியை பயன்படுத்த அரசு அனுமதிக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உச்சக்கட்ட பதற்றத்தில் வங்களாதேசம். நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ்க்கு புதிய அரசியல் தலைமை ஆலோசகர் பொறுப்பு வழங்க வேண்டும் என்று வங்களாதேச போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்தியாவின் அண்டை நாடான வங்களாதேசத்தில் இது இடஒதுக்கீடு விவகாரத்தில் போராட்டம் வெடித்தது. இந்த போராட்டம் வன்முறையாக மாறிய நிலையில் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியிலிருந்து விலகி நாட்டை விட்டு வெளியேறினார். இதனையடுத்து வங்களாதேஷின் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. உச்சக்கட்ட பதற்றம் நிலவும் வங்களாதேசத்தில் தற்போது புதிய இடைக்கால அரசு அமைக்க அந்த நாட்டு ராணுவம் ஏற்பாடு செய்துள்ளது. இந்த நிலையில் நோபல் பரிசு பெற்ற பிரபல எழுத்தாளரும் கிராமிய வங்கி தொடங்கியவருமான முகமது யூனுஸ் என்ற நிபுணரை இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக நியமிக்க வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர் இயக்கங்கள் வலியுறுத்தியுள்ளன. முகமது யூனுஸ் ஏழை மக்களின் பொருளாதார முன்னேற்றத்துக்காக பாடுபட்டவராக அறியப்படுகிறார். வங்களாதேச நாட்டில் தற்போது நிலவும் அரசியல் நெருக்கடிக்கு தீர்வு காணும் வரை முகமது யூனுஸை அரசின் தலைமை ஆலோசகராக நியமிக்க வேண்டும் என்று மாணவர் இயக்க பிரதிநிதிகள் நஹித் இஸ்லாம், ஆசிப் முகமது அபுபக்கர் மஜும்தார் ஆகியோர் வீடியோ வாயிலாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
வங்காளதேசத்தில் நட்சத்திர ஹோட்டலில் தீ வைப்பு. வங்காளதேசத்தில் கலவரத்தின் போது சுவாமி லீக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஷாஹின் ஷகலாடர் என்பவருக்கு ஜெஸ்டோ நகரில் சொந்தமான நட்சத்திர ஹோட்டல் உள்ளது. அந்த ஹோட்டலுக்கு அடையாளம் தெரியாத போராட்டக்காரர்கள் தீ வைத்து எரித்தனர். ஹோட்டலின் தரைத்தளத்தில் வைக்கப்பட்ட தீ அதிவேகமாக மேல்தளங்களுக்கு பரவியது. இதனைத் தொடர்ந்து ஹோட்டலினுள்ளே தங்கியிருந்தவர்களில் இருபத்தி நான்கு பேர் தீயில் கருகி பலியாகியுள்ளனர். உயிரிழந்தவர்களில் ஒருவர் இந்தோனேஷியாவை சேர்ந்தவர் என கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி ஹோட்டலின் இடிபாடுகளுக்குள் இன்னும் சிலர் சிக்கியிருக்க கூடும் என்று அஞ்சப்படுகிறது. மேலும் சுவாமி லீக் கட்சியின் மத்திய அலுவலகம், சுவாமி லீக் கட்சியின் பல தலைவர்களின் குடியிருப்புகள் மற்றும் வணிக நிறுவனங்களும் ஒரே நேரத்தில் போராட்டக்காரர்களினால் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எண்பத்தி ஒன்பது பலஸ்தீனியர்களின் உடல்களை காசாவிடம் ஒப்படைத்தது இஸ்ரேல். காசா முனையில் செயற்பட்டு வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் சுமார் ஆயிரத்து நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலிலிருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் அமைப்பினர் கடத்தி சென்றுள்ளனர். இதனையடுத்து ஹமாஸ் கைதிகள் மீது இஸ்ரேல் அரசு போர் அறிவித்தது. இதுவரை ஒப்பந்த அடிப்படையில் பணைய கைதிகள் நூறிற்கும் மேற்பட்டோரை இஸ்ரேல் மீட்டுள்ளது. தொடர்ந்தும் ஹமாஸ் அமைப்பினரை முழுவதுமாக அழிக்கும் நோக்கில் காசாவில் உள்ள பல்வேறு பகுதிகளின் மீது இஸ்ரேல் ராணுவம் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறிய பிறகும் வன்முறை நீடிப்பு. வங்களாதேசத்திலிருந்து ஷேக் ஹசீனா வெளியேறிய பிறகும் தலைநகர் டாக்கா மற்றும் சில பகுதிகளில் வன்முறை நிகழ்ந்துள்ளது. இதில் நூறிற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். வங்களாதேசத்தில் கடந்த சில வாரங்களாக ஏற்பட்ட தொடர் வன்முறையை அடுத்து பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இராணுவ விமானம் மூலம் நேற்று இந்தியாவுக்கு வந்துள்ளார். அங்கிருந்து அவர் லண்டன் செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே வங்களாதேசத்தில் இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இதனால் வங்களாதேசத்தில் தொடர்ந்து பதற்றமான சூழ்நிலை நிலவுகிறது. இந்த நிலையில் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறிய பிறகும் தலைநகர் டாக்கா மற்றும் சில பகுதிகளில் வன்முறை சம்பவங்கள் அரங்கேறியுள்ளன. இந்து கோவில்கள் தாக்கப்பட்டுள்ளன. இந்துக்களின் வீடுகள் மற்றும் கடைகள் சூறையாடப்பட்டதாக கூறப்படுகிறது. டாக்காவில் போராட்டக்காரர்கள் பிரதமர் மாளிகைக்கு சென்று சூறையாடினர். ஹசீனாவுக்கு சொந்தமான நிறுவனங்களும் தாக்கப்பட்டு தீ வைக்கப்பட்டன. மேலும் அந்த நாட்டு மந்திரிகள், எம்பிக்களின் வீடுகளும் தாக்கப்பட்டன. நேற்று மற்றும் வங்களாதேசத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற வன்முறையில் நூற்றி பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டதாக அந்த நாட்டு ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நூற்றி பத்தொன்பது பேர் கொல்லப்பட்ட நிலையில் தற்போது வரை வங்களாதேச வன்முறையில் நானூற்றி நாற்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன.